திருவாரூரில் ஈர உள்ளம் அமைப்பு சார்பில் அவசர ஊர்தி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வழங்கும் விழா நடைபெற்றது. திருவாரூரில் ஈர உள்ளம் அமைப்பு சார்பில் ஷீலா ஷேப்பியார் நினைவு அவசர ஊர்தி வழங்கும் விழா நடைபெற்றது. ஈர உள்ளம் நிறுவன தலைவர் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்வி உளவியலாளர் முனைவர் சரண்யா ஜெயக்குமார், திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் ஆகியோர் அவசர ஊர்தியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். திருவாரூர் ஏழை எளிய மக்களுக்காக அவசர ஊர்தி சேவையை ஈர உள்ளம் அமைப்பினர் சமூக பணியாக நாற்பத்தாறு ஆதரவற்ற உடல்களை உரிய சடங்குகளுடன் அடக்கம் செய்துள்ளனர். மேலும் தூய்மை பணியாளர்களை பாராட்டி நலத்திட்டங்களை செய்து வருகின்றனர். இந்நிகழ்வில் காங்கிரஸ் திருவாரூர் நகர தலைவர் வி கே எஸ் அருள், நகராட்சி நியமன குழு உறுப்பினர் வாரை பிரகாஷ், ஆன்மீக ஆனந்தம் அமைப்பு தலைவர் கனகராஜன், இந்திய மருத்துவ கழக செயலாளர் ரவீந்திரபாபு, அரிமா சங்கம் நிர்வாக அலுவலர் ராஜ்குமார், கும்பகோணம் ரோட்டரி சங்க தலைவர் பாஸ்கர் உட்பட சமூக ஆர்வலர்கள், வர்த்தக சங்கங்கள், ரோட்டரி சங்கங்கள், மார்னிங் காஃபி கிளப், லயன் சங்கங்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மோகனும் அவருடைய பையனும் உயர்ந்த நிலைமையில் இருக்கிற போது நாம் வாழ்ந்துகிட்டு இருக்க கொடுத்தா சரியா இருக்குன்னு பார்க்குறாங்க. அதுக்கு அண்ணாதுரை தான் சரியான ஆள்னு தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க. அவங்களுடைய
உடனடியாக அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு உரிய நேரத்தில் சிகிச்சை அளித்து, ஒரு அதே மாதிரி விபத்தில் ஏற்படுறவங்களுக்கு உரிய நேரத்தில் அவங்கள மருத்துவமனைக்கு சேர்க்கிறப்ப கிடைக்கிற ஆத்ம திருப்தி இருக்குல்ல, அது வந்து எதற்குமே ஈடாகாது.
ஒரு இந்த மாதிரி காரியம் செய்யும்போது வீட்டில் உள்ளவங்க ஒத்துழைப்பு இருக்கணும். அதுக்கு அவன் மனைவிக்கும் அவன் குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்களையும் சொல்லி இந்த மாதிரி நல்ல காரியத்தில் ஈடுபடுற யாராக இருந்தாலும் அவங்க பல்லாண்டு காலம் வாழ்ந்தாதான் இந்த நல்ல காரியத்தை செய்ய முடியும்.
அனாதை சடலங்களை அடக்கம் பண்ணி கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அமரர் ஊர்தி அடுத்த வருஷம் நீங்கள் வழங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
இனி நன்றாக அனைத்தையும் நடத்தி வைக்கப் போவதும் நீயே இறைவா. இந்த அழகான நாளுக்கு முதற்கண் இறைவனுக்கு நன்றி.
திருவாரூர்ல வருவாங்களாப்பா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எங்க ஊரை நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, வந்து பாரு, எவ்வளவு நல்ல மனுஷங்க இருக்காங்கன்னு வந்து பாருன்னு சொல்லி சொன்னாரு. எங்களுக்காகவும் எங்க குடும்பத்துக்காகவும் இந்த ஊருக்கு நாங்க செய்யற நன்மைக்காகவும் வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எப்பவுமே நம்ம சம்பாதிப்பதில் இருபத்தி ஐந்து சதவீதத்தையாவது இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்வதற்காக கொடுக்க வேண்டும் அப்படின்னு தான்.
ஸோ இந்த ஊரில் மாமா சொன்ன மாதிரி நான் சுற்றி வர வச்சது கிடையாது. பட் நிறைய செய்யணும்னு எதிர்பார்க்குறேன்.
ஓட்டுநர் அவர்களுக்கு அதற்கான செல்போன்
கொஞ்சம் பின்னாடி வாங்க.
ஆம்புலன்ஸ் சேவையை இயக்கக்கூடிய விருந்தினர்கள் கையிலால் வழங்கப்படுகிறது. அவருக்கு நன்றி.
ஆரூர் மண்ணிற்கு வழங்கும் திரு ஜெயக்குமார் கிறிஸ்துராஜ் அவர்களை இந்த நேரத்தில்.
திருவாரூர்ல இன்னைக்கு ஒரு அவசர ஊர்தியை நாங்க வந்து இந்த ஊருக்கு ஈர உள்ளம் அமைப்போட சேர்ந்து கொடுத்திருக்கிறோம். நம்ம சம்பாதிக்கிற பணத்துல கண்டிப்பா ஒரு கால்வாசியாவது சேவை செய்வதற்கு பயன்பாட்டில் இருந்தால் அந்த தானமும் தர்மமும் குடும்பத்தையும் தலைமுறையையும் நன்றாக வைத்திருக்கும். இந்த ஈர உள்ளம் அமைப்பு வந்து பல ஆண்டுகளாக நிறைய நல்ல சேவைகளை செய்துட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து உடல்களை வந்து அதாவது கிளைம் பண்ணாத பாடிஸை வந்து நல்லடக்கம் செய்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய சேவைகள் செய்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த கோரிக்கையை அவங்க எங்க கிட்ட வந்து விடுத்தப்போ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மக்களுக்கும் இந்த ஊருக்கும் அப்படின்னு நினைச்சோம். அதனாலதான் அவங்களோட சேர்ந்து இதை செய்திருக்கிறோம். இது ஆரம்பம் மட்டுமே. இதுக்கு மேல ஆஹ் அமரர் ஊர்தி பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்து இன்னும் கிளைம் பண்ணப்படாத இந்த குழந்தைகளின் உடல்கள் நிறைய இருக்கு. ஆஹ் அதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் ரெடியா இருக்கும். இன்னும் நிறைய சேவைகளை இவங்களோட சேர்ந்து செய்வோம். என் பெயர் முனைவர் சரண்யா ஜெயக்குமார், கல்வி உளவியலாளர். நன்றி, வணக்கம்.